ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்கிறார் banwarilalpurohit. பஞ்சாப் மாநில ஆளுநர் banwarilalpurohit தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தனது சொந்த காரணங்களுக்காகவும் வேறு சில கடமைகளுக்காகவும் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக banwarilalpurohit கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை banwarilalpurohit நேற்று சந்தித்த நிலையில் இன்று இந்த முடிவை எடுத்துள்ளார். பஞ்சாப் மாநில ஆளுநராகவும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தின் நிர்வாகியாகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதவியேற்றுக் கொண்டார் banwarilalpurohit. இரண்டரை ஆண்டுகளுக்கும் மேலாக பஞ்சாப் ஆளுநராக செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது பதவியிலிருந்து விலகுவதாக ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ஆளுநர் banwarilalpurohit இது தொடர்பாக குடியரசுத் தலைவருக்கு எழுதிய கடிதத்தில், தனது சொந்த காரணங்களுக்காகவும் வேறு சில கடமைகளுக்காகவும் ராஜினாமா செய்ய உள்ளேன், தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது குறித்து பஞ்சாப் மாநில முதல்வர் பகவந்த் மான் தலைமையிலான ஆம் ஆத்மி அரசுக்கும் banwarilalpurohitத்துக்கும் மோதல் போக்கு நீட்டித்து வந்த நிலையில் தான் ராஜினாமா செய்வதாக banwarilalpurohit அறிவித்திருப்பது பஞ்சாப் அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பஞ்சாப் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஐந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் தாமதம் ஏற்பட்ட விவகாரம் உச்சநீதிமன்றம் சென்றது. banwarilalpurohitத்துக்கு எதிரான வழக்கை விசாரித்த இந்திய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான நீதிபதிகள் ஜே பி பார்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு நீங்கள் நெருப்புடன் விளையாடுகிறீர்கள் என்று எச்சரித்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்த banwarilalpurohit தமிழகத்தின் பதினாலாவது ஆளுநராக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பரில் பதவியேற்றார். அதற்கு முன்பு அவர் அசாம் மாநில ஆளுநராக பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் மகாராஷ்டிராவின் நாக்பூர் தொகுதியில் இரண்டு முறை காங்கிரஸ் சார்பாகவும் ஒரு முறை பாஜக சார்பாகவும் மக்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர் banwarilalpurohit. பாஜகவின் முக்கிய தலைவராக கருதப்படுபவர் banwarilalpurohit.